Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் டெல்லி தமிழ் பொண்ணு. எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு தாங்க கிளம்பியாச்சு. நாங்களும் அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட் வினி ஃபேமிலியும், நாங்கள் ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து தாங்க இன்றைக்கி மூவி பார்க்கலான்னு கிளம்பியாச்சுங்க. டெல்லியில் இருக்கிற சாகேத் பிவிஆர் தேட்டருக்கு தாங்க வந்திருக்கோம். என்ன மூவி பார்க்க வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா தல அஜித் இருக்கார் இல்லைங்க, அஜித் குமார் அவரோட மூவி ஜிபியூ மூவி பார்க்கறதுக்கு தாங்க நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப இந்த பிளானே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணி போயிருக்கோங்க. ஏன்னா நாங்களும் வினி அப்புறம் நாங்கள் எல்லாம் டின்னருக்கு அங்கே இங்கே சுற்றுறதுக்கு வேணால் போயிருக்கோம். பட் மூவி போகிறது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். ஸோ அதனால் நாங்கள் எல்லாருமே பிளான் பண்ணி இந்த மூவி நம்ம போகலாமே அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நாங்கள் வந்தாச்சுங்க. தேட்டர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பிவிஆர் சாகேத்தில் இருக்குங்க. தமிழ் மூவிஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இங்கே டெல்லியில் போடுவாங்க. ஸோ எல்லா தேட்டர்லேயுமே போட மாட்டாங்க. பட் அஜித் சார் மூவி வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி எல்லா தேட்டர்லேயும் எல்லா இடத்துலையுமே போட்டிருந்தாங்க. எங்களுக்கு வந்து இது பக்கம், சரி நம்ம இங்கேயே வந்து பார்க்கலான்னு சொல்லி நாங்கள் வந்து எல்லாம் வந்தாச்சுங்க. மூவி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப ஜாலியாக எல்லோரும் ஒரே இடத்துல உட்காந்து சூப்பராக ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு இந்த மூவி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வல் விட்டாச்சா, இன்டர்வலுக்கு அப்புறம் சரி நம்ம கொஞ்சம் அப்படியே வீடியோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பசங்களுக்காக சரி பாப்கார்னும் அப்புறம் கோக் வாங்குறதுக்காக எல்லாருமே வெளியே வந்தாங்க. அப்புறம் வந்து எல்லோரும் ஃபோட்டோஸு வீடியோஸு எல்லாமே எடுத்தங்க. அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டும் அப்புறம் தினேஷ் அண்ணா இவங்க ரெண்டு பேரும் தான் சரி பாப்கார்ன் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு போய் வாங்கிட்டு இருந்தாங்க. வந்ததுக்கப்புறம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அப்புறம் மூவியும் போட்டாச்சுங்க. மூவி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அர்ஜுன் தாஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. இதில் என்னன்னா எல்லா பாட்டுமே வந்துடுங்க. ஒத்த ரூபா, அப்புறம் தொட்டு தொட்டு பேசு, அப்புறம் அந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆலுமா டோலுமா சீச்சி அப்படின்னு எல்லா பாட்டுமே போட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க இந்த மூவி. இந்த ஆக்ஷன் மூவியாக இருந்தது. ரொம்ப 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 சூப்பராக இருந்ததுங்க. நாங்கள் ரொம்ப சூப்பராக எல்லாருமே நாங்கள் உட்காந்து ஃபன் பண்ணோங்க. என்னோடய சின்ன பையன் தாங்க கத்திக்கிட்டே இருந்தான். ஏன்னா ரொம்ப ஆக்ஷன் மூவி இல்லைங்க, அதனால சத்தம் கேட்டிருந்தாலும் அவன் தாங்க ரொம்ப பயந்து கத்திக்கிட்டே இருந்தான். அப்பயும் ஓகே மூவி பார்த்துடலாமே அப்படின்னு பார்த்தாச்சுங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மூவி முடியறதாயிருச்சுங்க. முடிஞ்சோடனே வந்து பார்த்திங்கன்னா தல அஜித் சார் ஃபேனு போல் இருக்குங்க. மூவி அது முடிகிற வரைக்கும் அங்கேயே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தாருங்க. அதுக்கப்புறம் நாங்களும் சரி கொஞ்சம் போய் நம்மளும் ஆடலும் பாடலும் பண்ணிடலாமே அப்படின்னு நானும் வினி லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டான்ஸ் ஆடிடலாமே அப்படின்னு சொல்லி அதை மூவி லாஸ்ட் ஆயிடுச்சு, அது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தோங்க. அதுக்கப்புறம் டான்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வெளியே வந்து சரி ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி தேட்டர் பக்கத்துலேயே தாங்க இந்த ஹோட்டல்ஸ் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. டாபா மாதிரி எல்லாமே இருந்தது. அங்கே நாங்கள் உட்காந்து வந்து பார்த்திங்கன்னா ஷவர்மாவை தான் நாங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். தினேஷ் அண்ணா தான் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சரி கிளம்பிடலாமே, லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோங்க. அப்புறம் வினியோட கொஞ்ச நேரம் பேசிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணுறேன். டாடா, பாய் பாய்.